எல்லாருக்கும் வணக்கங்க. இது உங்கள் tamil Creek. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி செய்ய போகிறோம்? சாப்பாடு இதையும் போட்டாச்சு, வடை போட்டாச்சு. அடுத்து ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷுங்க, அழிஞ்சு போன டிஷ்ஷுன்னே சொல்லலாம். எல்லோரும் மறந்து போய் உட்காந்துருக்குறாங்க, இப்போ யூஸ் பண்ணுறதே கிடையாது. எள்ளு கிரேவி, தொக்குன்னு சொல்லலாம், கிரேவி கிரேவி மாதிரி வச்சுக்கலாம். எள்ளு கிரேவிங்க, எள்ளு கிரேவி. எள்ளு கிரேவியா? எள்ளில் எப்படி? ஆமாங்க, அந்த காலத்தில் அப்படி தாங்க செஞ்சு சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாங்க. அவ்வளோ ஹெல் பலமாக இருந்தாங்க, பலமாக அவ்வளோ பலமாக அப்படி வேலை செஞ்சாங்க, அப்படி பண்ணாங்க. இதெல்லாம் ஆட்டாங்கல்ல போட்டு ஆட்டி சாப்பிட்டாங்கங்க. நம்ம இப்போ மிக்சியில் கூட போட மாட்டேங்கிறோம். அதனால் அதனால் சரி இதை இதை மக்களுக்கு எடுத்து கொண்டு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி செய்யலான்ட்டுங்க. சரி, இப்போ செய்யலாம், வாங்க பார்க்கலாம். சட்டி வச்சாச்சு. நல்லாயிருக்கும் மக்களே, சூப்பராக இருக்கும். மிளகாவும் போடணும், ம மிளகாவும் போடணும், மிளகு வத்தலும் போடணும். சூப்பராக இருக்கும். நான் காட்டுற மாதிரி என்னென்ன போடுறேன்னு. இப்போ ரெடி ஆயிடுச்சு சட்டி. நூறு எள்ளு எடுத்துருக்குறேன். நூறு எள்ளு நூறு கிராம். சீக்கிரம் நல்லா உணங்கிரும் பாருங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, கொடுங்க. சாப்பாடு கூட போட்டு பிசைஞ்சு சுடு சாப்பாடு இருந்தாலும் ஆறுன சாப்பாடாக இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்களே சொல்லுவீங்க, இந்த அம்மா இவ்வளோ நாளாக எங்கே இருந்துச்சு அப்படின்னு கேட்பீங்க. சூப்பராக இருக்கும், செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எல் ரெண்டு எல்லா கருப்பல்லுலையும் செய்யலாம், வெள்ளை எள்ளுலையும் செய்யலாம். எப்படி பொடிக்கு பாருங்க, பொடியுது பாருங்க, சூப்பராக பாருங்க. எள்ளு சொல்லுவாங்க பெரியவங்க, என்ன எள்ளு மாதிரி பொரியுத அப்படிம்பாங்கல்ல, இதுதாங்க, இதுதான் இதுதான். நம்ம எடுத்தாச்சு பாருங்க, எப்படி பொரியுது பாருங்க. நம்ம கையில் எடுத்துட்டோம், ஆனால் எப்படி பொரியுது பாருங்க. நல்ல சிம்மில் வச்சுக்கோங்க, நல்ல சிம்மில் வச்சுக்கோங்க.
அடுப்பை கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு வருங்க. இல்லைன்னா பூரா பூ தட்டி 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 பூரா வெளியே போயிடும். போதும் மக்களே, இந்த அளவில் போதும். அடுத்து அதே சட்டி வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மிளகாய் மக்களை லைட்டாக இப்படி கீறிக்கோங்க. இப்படி நல்லா இப்படி கீறி விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த உப்பு போய் கொஞ்சம் சேரும். அதனால் நான் ஆல்ரெடி கீறி தான் வச்சுருக்கிறேன், உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்படி லைட்டாக அப்படி கீறிக்கோங்க, அந்த காம்பு எடுக்காதீங்க. இப்போ இதை மிளகா போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. கூத்தில் எடுத்துக்கோங்க. நல்லா பார்த்தீங்களா, நல்லா வணங்கிடுச்சு பார்த்தீங்களா எண்ணெயில் இந்த உப்பில். அடுத்து கடலைப்பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம் கூட எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு உளுந்து, கொஞ்சோண்டு கொஞ்சம் தனியா, கொத்தமல்லி, கொ கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வெந்தயம் கூட புளி. மக்களே, புளி வந்து நல்லா சுத்தம் பண்ணி விதையெல்லாம் இல்லாமல் இந்த ஓடுகளெல்லாம் இல்லாமல் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அளவில் ஒரு நெல்லிக்காய் அளவில் கூட கொஞ்சம் கம்மியாக இந்த அளவில் இந்த பார்த்துக்கோங்க. இதை பார்த்துக்கோங்க. நான் பாருங்கள் எப்படியே நான் பண்ணுறேன் பாருங்கள், எந்த அளவுன்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவு சரிங்களா? ஆ, இப்போ இதை நான் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி தான் திருப்பி உருண்டை பண்ணிட்டேன். இதை இப்படி இப்படி பிரித்து சின்ன சின்ன துண்டாக போட்டால் தான் நல்லா அந்த எண்ணெயோடு நல்லா வணங்கிக்கிறோம். வரமிளகா கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து கூட கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பூண்டு பூண்டு கூட கொஞ்சம் போடுங்க, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எள்ளு உளுந்து, இந்த அப்போ எல்லாம் உளுந்தங்களி சாப்பிட்டோம்ல, இப்போ தோசைக்கு மட்டும்தான் உளுந்து. அதை அவங்ககிட்ட காட்டாமல் நம்ம அரைக்கிறோம். உளுந்து இதெல்லாம் சேர்க்க மாட்டேங்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்ம பெரியவங்க வந்து இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்குறாங்க. இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு தெம்பு இருக்குல்ல, தெம்பு இல்லை, சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் புளிப்பாக இருக்குமா, சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதனால தாங்க இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆறட்டும், ஆறட்டுங்க மிக்சியில் போட்டுக்கலாம். அந்த எள்ளையும் போட்டு நல்லா போட்டாச்சுங்க. ஒரே ஒரு பொருள் பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது பெரிய ஸ்பூனு, நீங்கள் சின்ன ஸ்பூனாக எடுத்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன். இதுக்கு நான் கால் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். வாசம் கம கம்மன்னு இருக்கும். ஆ அரைச்சாச்சுங்க, அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, அடுத்து அரைச்சி வச்சதை போட்டுக்கோங்க. கழுவி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஜாரு கழுவின தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. லைட்டாக ஜாரு கழுவுன தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உப்பு, ஆல்ரெடி நம்ம மிளகாய் வணக்கும் போது கொஞ்சம் உப்பு இருந்துச்சு, அதிலேயே போட்டு தான் நம்ம எல்லா பொருளையும் வணக்கணும். பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். பத்துதா அப்படின்னு சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். தண்ணி பத்தாட்டாலும் கூட கொஞ்சமாக சேர்த்து நல்லா வணக்குங்க.
நல்லா கட்டியாக ஒரு மக்களை, ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம், ரொம்ப கட்டியாக ஓரளவு கிரேவி மாதிரி நல்லா வந்தோன்னா நல்லாயிருக்கும். வணக்கிட்டே இருங்க. ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வணக்கிட்டே இருக்கணும். இந்த நேரத்தில் மிளகாய் வ வதக்கி நல்லா எண்ணெயில் போட்டு வச்சிருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சா? கொஞ்சம் கிரேவி எடுத்து வச்சுக்கிட்டு பச்சை மிளகா ஒரு ரெண்டு எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டு சாப்பிட்டா எவ்வளோ சாப்பாடு வேணால் சாப்பிட்லாங்க. அந்த காலத்தில் அதாங்க சாப்பிட்ருக்குறாங்க, ஆரோக்கியமாக இருந்திருக்கிறாங்க. எனக்கு அதை நினச்சா நம்மளால் கொண்டு வரவே முடியல பாருங்கள். அவங்கள மாதிரி நம்மளால் கொண்டு வரவே முடியல பிள்ளைகளை. இப்படியெல்லாம் சாப்பிட்டு தான் அப்படி இன்னும் வாசமாக இருக்கும், நல்லா இருக்கும். பாருங்க, இந்த உருண்டை செஞ்சு உருண்டை செஞ்சு இதை போட்டு நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கிறேங்க. என் பிள்ளை அதை ஃபீல் பண்ணல. ஏன்னா நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கிறேன். நாங்கள் டவுனுக்குள்ளே வந்து இருக்கிறதுனால அது பிள்ளை அது வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டாம் அப்படின்னு தட்டி கழிக்குதுங்க. நான் செஞ்சு தர்றேங்கிறேன், தட்டி கழிக்கிறாங்க. அதனால் நான் விட மாட்டேன், வற்புறுத்தி எதுலையாவது ஒன்றில் போட்டு கொடுத்துருவேன் நான். எங்கள் பிள்ளைங்க கொஞ்சம் ஓரளவு ஹெல்த்தியாக இருப்பாங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும், சூப்பராக இருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், ஓ இந்த அம்மா அப்படி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்குறனால தான் பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. ஒரு நாளைக்கு நான் காட்டுறேன். என்ன இப்போ சாப்பிட்டுப்பா. சூப்பர் மக்களே, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அனைவரும் செஞ்சு பயன்பெறுங்க. அடுத்து இன்னொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்ம சேனலை என்கரேஜ் பண்ணுங்கள். பாய்.